ஹெச் ராஜா, அதாவது பாஜக கட்சியினுடைய ஒரு அடையாளமா இருந்தவர் அண்ணாமலைக்கு முன்னால அவர் தான் பாஜகன்னா போர், அதாவது போராடுறது அப்படின்ற மாதிரி இருக்கு. அவரை வந்து எல்லா நிருபர்களும் அவரை தான் சீண்டி விடுவாங்க. ஆனா அவர் வந்து பேசுறத வந்து நக்கல் அடிப்பானுங்க, அப்படி இப்படி எல்லாம் இருந்துச்சு. பாஜக தலைவர், சீனியர் லீடரு, ஒரே ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல இருந்து பாஜக கட்சியிலே கடைசி வரைக்கும் இருந்தவர் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றவர் நம்மளுடைய ஹெச் ராஜா. அவருக்கு இதுவரைக்கும் ஒரு சிறந்த பதவி ஒன்றும் கொடுக்கப்படவில்லைன்றது ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். ஆனா இப்போ வந்து நம்மளுடைய ஆளுநர் ரவியினுடைய பதவி காலம் கூட முடிகிறதுக்கு இன்னும் சிறிது காலமே தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இவருக்கு அப்படியாப்பட்ட ஆளுநர் பதவி எங்கேயாவது ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹெச் ராஜாவுக்கு ஒரு பதவி கொடுத்து அவரை கௌரவிக்க வேண்டியது பாஜகவின் கடமை. எப்படி முரளி மனோகர் ஜோஷி, நம்மளுடைய அத்வானி இவங்கெல்லாம் வந்து இந்த கட்சிக்காக போராடினவங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மோடிஜி போய் அவங்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு பதவி ஏற்கிறாரோ ஒவ்வொரு முறையும், அதுபோல நம்மளுடைய ஹெச் ராஜா பாஜகவுக்கு உழைத்தவர் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப பட்டவருக்கு ஒரு சிறந்த அதாவது ஆளுநர் பதவி கண்டிப்பா கொடுக்கப்பட வேண்டும். அது வந்து கண்டிப்பா கொடுக்கப்படும், அது பரிசீலனை இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய சி பி ராதாகிருஷ்ணன், இல கணேசன் போன்றவர்கள் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அது போல ஹெச் ராஜாக்கும் மோடிஜியும் அமித்ஷாஜியினுடைய பார்வையில இவர் பட்டு இருக்க வேண்டும், படுவார். இவர் கண்டிப்பா இவர் ஆளுநர் ஆவார்ன்றது உறுதி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.